தேவனுடைய விசுவாசம் கண்களுக்கு புலப்படாததை உண்மை என்று நம்பி விசுவாசிக்கிறது. தேவனுடைய விசுவாசம் கண்களுக்கு புலப்படாததை உண்மை என்று நம்பி விசுவாசிக்கிறது. இதை தான் பார்க்க போறோம். இப்போ அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆபிரகாம் பொய் சொல்லலைங்க. அவன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் இல்லைன்னு சொல்லலை. அல்லது எங்களுக்கு 100 வயசாகலை, எனக்கு இப்போ தான் 20 ஆகுது, என் மனைவிக்கு இப்போ தான் 18ன்னு சொன்னானா? கிடையாதுங்க, அது பொய். அப்படி சொல்லலை. அவன் சரீரம் செத்து போயிருக்கு, சாராளுடைய கற்பம் செத்து போயிருக்கு. இவன் சரீரம் ஆஸ் குட் அஸ் டெட், கிட்டத்தட்ட செத்து போன சரீரம் மாதிரி அவ்வளோ வயசாயிடுச்சு. சாராளுடைய கற்பம் செத்து போச்சு. ஆனால் அதை எண்ணாதிருந்தான். எல்லாம் சொல்லுங்க, எண்ணாதிருந்தான். அவன் அப்படி இல்லைன்னு சொல்லலை, அதை மறுக்கலை, அதை டினை பண்ணலை, ஆனால் அதை எண்ணாதிருந்தான். விளங்குதுங்களா உங்களுக்கு? அதனால்தான் வேதம் என்ன சொல்லுகிறது? பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லிக் கொள்வானாக. ஏன் அப்படிதான் பலவான் ஆகிறது? விசுவாசம் காணப்படாதவைகளை அது என்ன பண்ணுகிறது? What is not perceived by the senses, faith believes as reality. அது உண்டு என்று விசுவாசிக்கிறது. கண்ணால பார்க்க முடியல, ஆனா வார்த்தை சொல்லுகிறதுனால அது உண்டு என்று விசுவாசம் விசுவாசிக்கிறது. அதுதான் தேவனுடைய விசுவாசம். திருப்புங்க, எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, வனாந்தரத்தில் படுத்தின பாடை பற்றி எழுதியிருக்குதுங்க. அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும். எகிப்தில் வந்து வெல்ஃபேரில் இருந்தாங்க இவங்க. அங்கே அவன் பிச்சை போடுறது மாதிரி போட்டுட்டு இருந்தான். எல்லாம் அடிமையாக வச்சுக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டு அரை வைத்து கஞ்சியை ஊற்றிக்கிட்டு எல்லாரையும் அப்படி வச்சுருந்தான். அதை பெருசாக பேசுகிறாங்க பாருங்க. அதை பெருசாக பேசி கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்கள், மீன்கள்லாம் சாப்பிட்டாங்களாம் நல்லா, வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெண் காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறேன் என்னென்னத்தையும் சாப்பிட்ருக்காங்க. அது ஞாபகம்லாம் வருது. ஏன்னா இந்த மன்னா வந்து இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய ரொம்ப டேஸ்டியாக இல்லை. அவன் பார்க்குறான், இதையே சாப்பிட்டு அழுத்து போச்சுங்க, வெறும் வெஜிடேரியனாக இருக்குது, அதுவும் ரொம்ப டயட் ஃபுட் மாதிரி இருக்குது இது. இப்போ யார் கறி வாங்கி தர்றதுன்றது பிரச்சனை. 11ஆம் வசனம், அதை பற்றி ஒரே கம்ப்ளைண்ட், முறுமுறுப்பு. 11ஆம் வசனம், அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதினால். நிறைய ஊழியக்காரங்க எப்படி பாருங்க, எல்லாரும் பாரத்தையும் சுமக்கிறது தான் இவங்க ஊழியன் நினச்சின்னு இருக்கிறாங்க. ஹலோ, எல்லாருடைய பாரத்தையும் யார் சுமக்கிறது? ஊழியக்காரர். உங்க பாரத்தெல்லாம் என் மேலே வைக்கிறதா நினச்சிட்டு வந்தீங்கன்னா மறந்துடுங்க.
அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. உங்க பாரத்தை சுமக்கிறதுக்கு நான் யாரு? அதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒருத்தர் தான் சுமக்க முடியும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால். சிலர் சொல்றாங்க, எழுதுங்கள், எங்களுக்கு எழுதுங்கள், நாங்கள் உங்களுக்காக பாரப்பட்டு, நாங்கள் உங்களுக்காக கண்ணீர் விட்டு, நாங்கள் உங்களுக்காக உபவாசப்பட்டு உங்க பாரத்தை எல்லாம் எங்கள் தலை மேலே வைத்துக்கொண்டு அப்படின்னு சொல்றாங்க. உங்களால் தான் எங்களுக்கு சுகம் இல்லாமல் போச்சு, உங்க பாரத்தெல்லாம் நாங்கள் சுமந்து தான் எப்படி ஆனோம்? அப்படி கிடையாது, வேண்டியதில்லை. உங்கள் எல்லா பாரத்தையும் நான் சுமக்க முடியுமா? நான் படிக்கிற காலத்தில் அமெரிக்காவில் சொன்னாங்க பாருங்கள், ஊழியக்காரர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட் லைஃப்ன்றாங்க. அதாவது ஊழியக்காரர்கள் தான் ரொம்ப நெருக்கடி, ரொம்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாரும் 200 பேர் இருந்தால் 200 பிரச்சனை இருக்குதுன்றாங்க. 200 பேரையும் 200 பிரச்சனையாய் காண்கிறார்கள். நான் அப்படி காண்கிறது இல்லை, அவங்களுடைய வெளிப்பாடு அப்படி. அந்த 200 பேருடைய பிரச்சனையும் இவங்க கேட்டு அதனால பாரப்பட்டு அதனால வருத்தப்பட்டு அதனாலேயே மன சமாதானத்தை இழந்து கடைசியில் அவங்க தான் சைக்காலஜிஸ்ட்டு போயிருக்கிறாங்களாம், எப்படி இந்த பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறதுன்னு சொல்லி. வேதத்தில் சிம்பிளாக சொல்லிக்கிறது, உங்களோட பாரத்தை எல்லாம் பிரசங்கியாரும் ஜனங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து பாரத்தை யார் மேலே இறக்கி வைக்கணும்? கர்த்தர் மேலே. நமக்கு சொல்ல எதை செய்ய சொன்னாரோ அதை செய்யணும், சொல்லாததெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. என்னை வந்து உங்கள் பாரத்தை எல்லாம் எடுத்துக்க சொன்னாரா? இவ்வளோ பெரிய பாரத்தை நான் எடுத்தால் என்ன ஆகுறது? இதில் வேறு first service, second service, third service, வேண்டவே வேண்டாம். ஆனால் மோசே பாருங்க, அவர் அந்த மாதிரி கொஞ்சம் பழைய காலத்து ஊழியக்காரராக இருப்பார் போல இருக்குது. அவர் சொல்கிறாரு, இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தை என் மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரம் வர பண்ணினது என்ன? கர்த்தர் இந்த உபத்திரத்தை என்கிட்ட கொடுத்துட்டாருன்றாரு. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனது என்ன? நிறைய பேருடைய ஜெபம் இப்படி தான் இருக்குது பாருங்க. நிறைய பேர் இப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒருவேளை சிரிக்கலாம், நீங்களே கூட பண்ணியிருப்பீங்க. கர்த்தாவே, இந்த உபத்திரத்தை ஏன் எனக்கு கொடுத்தீர்? கர்த்தரா கொடுத்தாரு இது. இவருடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கற்பந்தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? நானா பெத்தேன் இவங்களெல்லாம்ன்றார். என் தலையில கட்டிட்டு இவங்களெல்லாம், ஏன் நான் பெத்த பிள்ளைகளை நான் காப்பாத்துறது நியாயம். அவங்களுக்கு நான் வேலை செஞ்சு சாப்பாடு போட்டு இப்போ துணிமணி வாங்கி கொடுத்து படிக்க வைக்கணும். இவங்களெல்லாம் நானா பெத்தேன், நீர் உண்டாக்கி விட்டு என் தலையில கட்டுறீர்ன்றார். அதனால தான் கர்த்தர் சொல்லும்போது சொல்றாரு, நான் உன்னை உண்டாக்கின தேவன், உருவாக்கின தேவன், நான் உனக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்றாரு. நான் உண்டாக்கின உன்னை கொண்டு வந்தேன், ஆனால் நான் உனக்கு உதவி செய்வேன் இல்லையா? அப்ப பாருங்க சொல்றார், நானா பெத்தேன், என் தலையில கட்டிட்டேரே அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுகிறான். இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் இறைச்சி கொடுக்கறதுக்கு எனக்கு இறைச்சி எங்கிருந்து வரும்?
எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுகிறார்கள். பாருங்க, இறைச்சிக்காக அழுகிற ஜனம் இது. வெறும் கறிக்காக ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை வாழ்க்கையில, வெறும் கறி பிரச்சனை. 18, நீ ஜனங்களை நோக்கி நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். நீங்கள் ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போகும் மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். கர்த்தர் சொல்றாரு, ஒரு நாள் 2 நாள் என்னப்பா, ஒரு மாசம் ஃபுல்லா 3 வேளையும் நான் வெஜிடேரியன் போடுறேன், கவலையை விடுன்றாரு. உனக்கு கறி தானே வேணும், ஒரு நாள் 2 நாள்ல, 10 நாள்ல, 20 நாள்ல, ஒரு மாசம் போடுறேன், 3 வேளையும் கறி தான் சாப்பிட போறீங்க. மூக்குலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் சாப்பிட போறீங்க, போதும் போதுன்ற வரைக்கும் சாப்பிட போறீங்க, கவலையை விடுங்கிறாரு. உடனே மோசே பாருங்க, ஏன்னா இவன் பாரம் சுமந்து சுமந்து பழக்கப்பட்ட ஆள் எல்லாருடைய பாரத்தையும். அவர் கர்த்தர் வந்து நான் போடுறேன் போன்னு பேசாம போக வேண்டியது தானே, எப்படியோ போட்டு போறாரு அவரு. இவனுக்கு என்ன, அவர் சொல்றாரு செய்கிறாரு, சொன்ன அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவர். சரி நீர் சொல்லிட்டீர் ஆகட்டும் அப்படின்னு போயிட்டு இருக்க வேண்டியது. நான் சொல்றான், அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் 6 லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமோ? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்கு சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா? அவன் சொல்றான், கடல்ல இருக்கிற அவ்வளோ மீனையும் பிடிச்சி போட்டாலும் இவங்களுக்கு போதாது. 6 லட்சம் வெறும் மென், அடல்ட் மென் மட்டும் இருக்கிறாங்கன்ட்ட, காலாட்கள் மட்டும். இன்னும் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறாங்க, அவன் பிள்ளைங்க, மனைவி, அது இதுன்னு எல்லாம் இருக்குது. சேர்த்தால் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவளுக்கு ஒரு மாதம் போடுறேன்னு வேற வாயை தரேன்னு சொல்றீரு. இப்போ நம்மளை இன்னும் கொஞ்சம் ட்ரபிளில் மாட்டி விட்டுருது. ஒரு மாதம் போடுறதுன்னா எப்படி போடுவீர்? இதுக்கு முதல்ல ரோடு போடணும், அப்புறம் லாரி வாங்கணும், எங்கேருந்து கொண்டு வர்றது, எந்த கறி கடையில் கறி வாங்கி எப்படி கொண்டு வந்து எப்படி போட போறீர்? கர்த்தர் சொல்றாரு, கவலையை விடுப்பா, நான் சொன்னேன் நிறைவேற்ற வல்லவர். நிறைய பேர் இந்த மாதிரி ஆராய்ச்சியில் இறங்குறாங்க பாருங்க. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், எப்படி செய்ய போறாருன்னு தெரியல, எப்படியா செஞ்சுட்டு போறாருங்க. உங்களுக்கு என்ன வந்தது? செய்யறேன்னு சொன்னார், அவர் வல்லவர். சொன்னதை செய்ய அவர் வல்லவர், சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவ்வளோ எனக்கு போதும். சில காரியங்களை நான் யோசித்து பார்க்கிறேன் ஊழியத்துல, எப்படி நடக்க போடுதுன்னு எனக்கு தெரியல, எப்படிதான் அது நடக்க போகிறது, எப்படி நடக்கும், நடக்கவே முடியாது போல தெரியுது, இது ஆகாது முடியாதுன்னு எல்லாம் சொல்றாங்க, எல்லாரும் நம்புறாங்க. ஆனா நான் நம்புகிறேன் அது நடக்கும்னு. எப்படி நடக்க போகும்னு தெரியல, ஆனால் நடக்கும்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஏனென்றால் அவர் சொல்லி இருக்கிறபடினால் அது நடக்கும். வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர்.
அது நடக்கும். அதுக்கு கர்த்தர் மோசேயை நோக்கி அவன் சொல்கிறான், மீனெல்லாம் பிடிச்சி போட்டாலும் கடலில் இருக்க அவ்வளோ மீனும் பிடிச்சாலும் ஆகாது ஒரு மாதம் போடுறதுக்கு. இருக்கிற ஆடு மாடெல்லாம் அடித்தாலும் ஒன்று, எந்த கறி கடையில் போய் என்ன வாங்கி, எந்த ரோடு போட்டு, எப்போ லாரி வாங்கி, எத்தனை லாரியில் கொண்டு வரணும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போ ஒரு 20 லட்சம், 25, 30 லட்சம் பேருக்கு ஒரு மாதம் நீங்கள் கறி போட போகிறீங்கன்னு நீங்கள் மெட்ராஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஊரே ஸ்தம்பிச்சிரும். ஒரு ஆள் ஆக்சுவலாக கணக்கு போட்டு சொல்கிறார், எத்தனை லாரி ஆகும், எவ்வளோ கறி தேவைப்படும், எல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறாரு. அது கணக்கு போட்டு சொன்னால் அது ஊரே ஸ்டாண்ட் ஸ்டில். ஒரு மாதம் வேறு எதுவும் நடக்காது, வெறும் கறி வந்துட்டு போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்கும். ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வெறும் கறி வர்ற லாரி தான் உள்ளே வரும். இது முடியவே முடியாது, சாத்தியம் கிடையாது, நடக்காது. மனுஷங்க படி பார்த்தீங்கன்னா அது நடக்கவே முடியாது. அதற்கு கர்த்தர் மோசே, இவன் கேட்ட கேள்வி கர்த்தர் சொல்றாரு, எப்படி பண்ண போறேன்னு கேட்குறான். கர்த்தர் சொல்றாரு மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதா? அது சொல்றாரு, என் கையால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா நீ? அந்த இடத்துல தான் சொல்றாரு, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதா? நாங்கள் சின்ன வயசுல பாடினோம், கர்த்தரின் கை குறுகவில்லை குறுகவில்லைன்னு பாடினான். இதை சொல்லாமல் வெறும் பாட்டை மட்டும் பாட்டோம். என்னன்னு எனக்கு விளங்கல அப்பெல்லாம். கர்த்தரின் கை குறுகவில்லை குறுகவில்லைன்னா என்னன்னு சொல்ல வேணாமா? இதை யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் கை என்ன, இந்த இடத்துல தான் சொன்னார், கர்த்தரின் கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். இப்ப காண்பிக்கிற உனக்குன்றார். நடக்குமா நடக்காதா என் வார்த்தையின்படின்றத இப்பொழுது உனக்கு காண்பாய் என்று சொல்லுகிறார். 31ஆம் வசனம் எப்படி பண்றாரு பாருங்க. இப்போ எப்படின்னு எல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறாங்க, எப்படி நடக்க போகுது இது? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து, கர்த்தர் ஒன்றும் இல்லை, ஒரு காற்று அனுப்புறாரு. சமுத்திரத்தில் காடைகள் பாருங்க, இதெல்லாம் குண்டு குண்டு காடைகளாம். ஒருத்தர் சொல்றாரு, ஒரு காமெண்டேட்டர், குண்டு குண்டு காடை பறவைகள் பறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுமா, அதனால காற்று அடிக்கட்டும் பறந்துடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கூடைய காற்று ஒத்தாசையில் பறந்துடலான்னு. கர்த்தருக்கு தெரியும் இது காற்றுக்காக வெயிட் பண்ணுறேன்னு ஒரு காற்று அனுப்பிச்சாரு. அந்த காற்றை எங்கேயோ போகிற காற்றை இந்த பக்கம் திருப்பி விட்டார். இவனுங்க இருக்க பக்கம், இந்த ஜனங்கள் இருக்க பக்கம் பார்த்தா திருப்பார். நான் சொல்றேன், கர்த்தர் மட்டும் லேசாக காற்றை உங்க பக்கம் திருப்பினா எல்லாம் வந்து உங்க வீட்டில் வந்து விழும். கர்த்தரால் எப்படி முடியும் என்று கேட்கிறீர்களே, நான் சொல்றேன் எப்படியோ செய்வாருங்க. ஒரு சின்ன காத்த திசை திருப்பி எங்கேயோ போறத இங்கே கொண்டாந்து சேர்ப்பாரு. நான் இங்க காலியா ஒருத்தர் இல்லாம ஆரம்பிச்சப்ப நான் அதை தான் சொன்னேன், எப்படி ஆட்கள் வருவாங்க, இந்த இடத்துல எப்படி வருவாங்க, எப்படி செய்ய போறீங்க, என்ன பண்ண, எல்லாம் கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, கர்த்தர் ஒரு காற்றை மட்டும் இப்படி திரும்பி எங்கெங்கேயோ இருக்கிற ஜனத்தெல்லாம் இங்க நாலா பக்கம் இருந்து தெற்கு வடக்கு மேற்கு கிழக்குலேருந்து எல்லாத்திலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பார்னு இப்பொழுது சேர்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் அது கொள்ளாது. ஏனென்றால் எல்லா திசையிலிருந்தும் கொண்டு வந்து கர்த்தர் காத்தடிச்சு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. நானா கொண்டு வந்து சேர்த்தேன். ஹலோ, நான் சேர்க்கல, கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கிறார். எங்கெங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க நீங்க? அந்த காற்று அப்படி அடிக்குது. நான் சொல்லுகிறேன், பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்க, மற்ற கஷ்டங்களில் இருக்கிறவங்க, எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், எப்படி சால்வ் ஆகும்னு நினைக்கிறீங்க. நான் சொல்லுகிறேன், வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவர் வல்லவர். அதனால எப்படி அவர் பண்ணுவார்ன்றதை கவனத்தை செலுத்தாதீங்க, என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாருங்கிறத கவனத்தை செலுத்துங்க. ஏனென்றால் எப்படியோ நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்றுவார். சொன்னது நடக்குமா நடக்காத பாருன்றாரு. ஒன்றும் இல்லை, லேசாக காற்றை திருப்பி விட்டாரு. இந்த குண்டு குண்டு பறவைகள் இப்படியே காத்துட்டு இருக்குது. காற்று அந்த பக்கம் அடிச்சுது. அடித்த உடனே நேரம் அந்த பக்கம் எல்லாம் இஸ்ரவேல் பாளையம் இறங்கி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. எல்லாம் பறக்குது. பறந்துக்கிட்டே போகும்போது திடீர்னு காற்று நின்று போச்சு. பார்த்தா இவங்க இருக்கிற இடம் வந்துருச்சு. அதுக்கு மேலே பறக்க முடியாமல் எல்லாம் உட்காந்துருச்சு. எவ்வளோ தூரம் உட்காந்து தான் சொல்லியிருக்குது. காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழம் விழுந்து கிடக்க செய்தது. ஒரு நாள் பிரயாணம்னா 40 கிலோமீட்டர்ன்றாங்க. ஒரு காமெண்டேட்டர் சொல்றாரு, ஒரு நாள் பிரயாணம்னா 40, இந்த பக்கம் 40 கிலோமீட்டர், இந்த பக்கம் 40 கிலோமீட்டர் தூரத்து அளவுக்கு 2 முழம் உயரம் விழுந்து கிட. 2 முழம்னா 3 அடி கிட்டத்தட்ட. 3 அடின்னா அவ்வளோ தூரங்க. ஹலோ, ஹிப் டீப். கறி கறி கறின்னு அழுதானுங்க. மோசே, பாஸ்டர் மோசேக்கு என்ன பிரச்சனை? எப்படி ஆண்டவரை செய்வீர்? என்னைக்கு ரோடு போட்டு, என்னைக்கு லாரி வாங்கி, என்னைக்கு வண்டி வாங்கி, எந்த கறி கடையில் கறி அறுத்து, என்னைக்கு டெலிவரி பண்ணி, எப்போ ஆகிறது? ஒரு மாதம் கறி போடுறேன்னு வர வாயத்தரன்னு சொல்லிட்டீரு. எப்படி கத்த சொல்ல சொல்றது நடக்குமா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி ஒரு காற்று அடித்தார். 3 அடி உயரத்துக்கு கறி ஸ்டாக் ஆகின்னு ரெடியாக இருக்குது. இது அள்ளுறதுக்கே அவனுக்கு சரியாக போச்சு. கத்த சொல்லிட்டார், மூக்கிலேருந்து வர வரைக்கும் சாப்பிட போறேன்னு. இருக்கீங்களா? கத்தரால் செய்ய முடியுமா முடியாதா? எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தரின் கை குறுகவில்லை. கர்த்தர் எதையும் செய்வாருங்க. அவர் சொல்லியிருந்தா செய்வார். அதனால தான் நான் சொல்கிறேன், அதை கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. கர்த்தர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார் அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை குறித்த வாக்கு தத்தங்கள் என்ன? உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், பொருளாதாரம், குடும்பம், கையின் பிரயாசம் இவைகளை குறித்து கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார், அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்களா? இல்லை உங்கள் பிரச்சனை மேலே கான்சென்ட்ரேட்? பிரச்சனையை பற்றி விடுங்க. இல்லைங்க அது ரொம்ப பெரிய பிரச்சனையாங்க, இது தீரவே தீர, இது இப்படி ஆயிடும்ன்றாங்க. அதை கான்சென்ட்ரேட் எப்படி பண்ணுவார் கர்த்தர், எப்படிங்க இது மாறும், அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. கர்த்தர் செய்வார். இருக்கீங்களா? செய்வேன்னு சொன்னவர் நிச்சயமாக செய்வார். அதை நான் நம்புகிறேன். அப்ப பாருங்க, விசுவாசம்னா காணப்படாதவைகளை இருக்கிறதாக கண்டு, அதாவது கண்ணில் இந்த கண்ணால காண முடியல, ஆனா விசுவாசம் வந்து அதை ரியாலிட்டியா பார்க்குது. ஏனென்றால் ஆவிக்குரிய உலகத்தில் அது உண்மை இருக்கிறது. அப்ப அதை விசுவாசிக்கிறது.
அப்போ பாருங்க, வசனத்தை வாசிக்கும் போது இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. வசனம் ஒன்று சொல்லுது, வாக்குத்தத்தம் ஒன்று சொல்லுது, கர்த்தர் ஒன்று சொல்லுகிறார். ஆனால் நடக்கிற சூழ்நிலை நேர்மாறாக நடக்குது, ஆப்போசிட்டாக நடக்குது, பிரச்சனையாயிடுது. அந்த நேரத்தில் பிசாசு என்ன பண்ணுறான்? ஒரு நெருக்கடி ஏற்படுத்துகிறான். என்ன நெருக்கடி? நாம் இப்போ சூஸ் பண்ணணும், செலக்ட் பண்ணணும், எதை நாம் விசுவாசிக்க போகிறோம்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோமா அல்லது சூழ்நிலையை விசுவாசிக்க போகிறோமா? அவர் சொல்கிறத விசுவாசிக்க போகிறோமா இல்லை ஊரார் சொல்கிறத விசுவாசிக்க போகிறோமா? அவர் சொல்கிறத விசுவாசிக்க போகிறோமா நம்ம மனது சொல்கிறது விசுவாசிக்க போகிறோமா? நம்முடைய கேள்விகளை நம்ப போகிறோமா? தெரியாதையும் புரியாதையும் அவர் நிச்சயமாக சொல்கிறார், செய்வேன்றாரு, அதை விசுவாசிக்க போகிறோமா? இல்லை எப்படி முடியாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க, அதை விசுவாசிக்க போகிறோமா? ஒரு தீர்மானம் எடுத்து ஆக வேணும். எல்லாரும் இந்த தீர்மானத்தை எடுத்து ஆக வேணும் நிச்சயமாக. அதை பற்றி தான் இப்படி சொல்லியிருக்கு பாருங்க, விசுவாச போராட்டத்தை போராடுன்னு சொல்லியிருக்குது. அது வருவோம். ஆனால் ஒரு காரியத்தை கவனிங்க பாருங்க. இயேசு வந்து பேதுருடைய படகுல ஏறி பிரசங்கம் பண்ணாராம். எல்லாரும் வந்து பிரசங்கத்தை கேட்டு போயிட்டாங்க. இவன் படகை வந்துட்டு வந்து வாங்குறதுக்கு முன்னாடி, பிரசங்கம் பண்ணுறதுக்காக கேட்கறதுக்கு முன்னாடி அவன் பார்த்தா வலையை கழுவிட்டு இருக்கான். ராவெல்லாம் முயற்சி செய்தும் ஒன்றும் அகப்படவில்லை அவனுக்கு. மீன் பிடிக்கிற தொழில் ஒன்றுமே கிடைக்கல. வெறுத்து போய் வலையை கழுவிட்டு இருந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் பிரசங்கம் பண்ணிக்கிறேன்னு கேட்டு வாங்கினார். வாங்கி பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, உன் வலையை ஆழத்தில் போடுன்றார். ஆழத்தில் போடணும்னு ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் என்ன? அவனுடைய ரெஸ்பான்ஸு நேச்சுரல் ரெஸ்பான்ஸ். அதாவது இயற்கை பிரகாரமாக பேசுகிறான், சாதாரண மனுஷனை போல பேசுகிறான். உள்ளத்துலேருந்து அப்படியே இருதயத்தை நிறைவினால் வாய் பேசுன்ற மாதிரி, நான் இரவெல்லாம் பாடுபட்டு ஒன்றும் அகப்படவில்லை. அதான் ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ். ஆழத்தில் போடுன உடனே உடனே அப்படிங்களா, உடனே பண்ணுறேன்னு இருக்கணும். ஆனால் உள்ளத்துலேருந்து முதல்ல என்ன வருது? நேச்சுரல் ரெஸ்பான்ஸ் தான் வருது. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிறான். ஏன்னா இவ்வளோ நேரம் விசுவாசத்தை தான் பிரசங்கம் பண்ணியிருந்தார். இயேசு பிரசங்கம் பண்ணார். என்ன பிரசங்கம் பண்ணார்? விசுவாசத்தை தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். அது எனக்கு தெரியும், விசுவாசத்தை தான் பண்ணியிருப்பாருன்னு. இப்போ அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. எப்படி காலி போட்டை நிரப்புறதுன்று காண்பிக்கிறாரு. எப்படி எம்டியில இருந்து ஃபுல்லுக்கு போறதுன்றது காண்பிக்கிறாரு. எப்படி ஒண்ணுமில்லாமல் இருந்து அபரிதமான ஆசீர்வாதத்துக்கு போகிறது என்பதை காண்பிக்கிறார். அதை பற்றி தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. விசுவாசத்தை பற்றி தான் போதித்து கொண்டிருக்கிறாரு. போதித்து விட்டு இப்போ அந்த விசுவாசத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ண இருக்கிறார். டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னா இவன் வந்து அவரோட ஒத்துழைக்க வேண்டும். ஒத்துழைச்சு அவர் சொன்னதை நம்பி அதன்படி செயல்பட வேணும். கண்ணில் பார்க்க முடியலனாலும் செயல்பட. அவன் என்ன சொல்றான்? மீனே இல்லைங்க, நான் பார்த்துட்டேன், ராத்திரியெல்லாம் மீன் பிடிச்ச உடனே ஆக மீனை அவர் வச்சவர் அவர் தான். இவர்கிட்டயே சொல்கிறான் அகப்படவில்லைன்னு. அவர் சொல்றார், போடு ஆழத்தில். அப்புறம் சொல்கிறான், முடிய அகப்படலை இருந்தாலும் உம்முடைய வார்த்தையின்படியே. இவ்வளோ நேரம் அதான் சொல்லிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லிட்டு இருந்திருப்பாரு? உன்னுடைய சூழ்நிலையை பார்க்காத, கர்த்தருடைய வார்த்தையை பாரு. அவர் வார்த்தை என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி அவர் செய்ய வல்லவர்.
அவருடைய வார்த்தையின்படி உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு தான் சொல்லி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவன் போட்டான், போட்டா வலை நிரம்பி போட்டு நிரம்பி இன்னொரு போட்டை காமிச்சு கூப்பிட்டு ரெண்டு போட்டு நிரம்பி வழிகிற அளவுக்கு ஆச்சு. அப்போ எம்டி போட் எம்டி வலையை வச்சிட்டு இருந்தவன் எப்படி ஃபுல் போட்டு ஃபுல் நெட்டுக்கு போனான்? டபுள் போட்டு நிரம்பி எல்லாம் வழியிற அளவுக்கு ஆச்சு. எப்படி இங்கிருந்து அங்கே போனான்? எப்படி வெறுமையிலிருந்து நிறைவுக்கு போனான்? இல்லாமையிலிருந்து செழிப்புக்கு எப்படி போனான்? எப்படி போனான்னா விசுவாசம் தான். ஃபெய்த், அதுதான் மேட்டர், அங்கே வேற ஒண்ணுமே கிடையாது. விசுவாசம் தான். விசுவாசம் என்னன்னு புரிந்து கொண்டான். சூழ்நிலைலாம் சரியில்லை, ராத்திரி முழுச்சும் ட்ரை பண்ண அகப்படலை, ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி நான் போடுகிறேன். உம்முடைய வார்த்தை நீ சொல்லிட்டீரனால போடுறேன். சூழ்நிலையே முடியாதுன்னு சொல்லுது, ஆனா என்னுடைய அனுபவமும் முடியாதுன்னு சொல்லுது. என் சுத்தி இருக்கிற எல்லா மீன் பிடிக்கிறதுல தேர்ந்தவங்களும் முடியாதுன்றாங்க, வேண்டான்றாங்க. ஆனால் உம்முடைய வார்த்தையின்படியே நான் போடுகிறேன். அவ்வளவுதான். அதுல ஒரு மனுஷன் இறங்குனான்னா வெற்றியை காண்பான். அதே மாதிரி தான் பாருங்க, 10 குஷ்டரோகிகள் வர்றாங்க இயேசு வண்டையில் இல்லையா? இந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம், அதனால அப்படியே சொல்றேன். வந்து சுகமாக்கும்படியே கேட்கிறார்கள். அவர் என்ன பண்றாரு? ஒண்ணுமே பண்ணல அவங்களுக்கு. அவர் என்ன சொல்றாரு? நேராக போய் உன்னை ஆசாரியத்தில் காண்பி. இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் இது ஒரு முறைமை. ஒரு குஷ்டரோகி சொஸ்தமானால் அவன் போய் ஆசாரியத்தில் காண்பித்து அதுக்குரிய சர்டிஃபிகேட் அவனுக்கு வழங்கப்படும். அவன் சரி சரி சுகமாக இருக்கான், ஊருக்குள்ளே இப்போ போகலான்னு அனுமதி வழங்கப்படும். இல்லைன்னா ஊருக்கு வெளியே இருக்கணும். இது ஒரு பெரிய குற்றம், சும்மா ஊருக்குள்ளே போகிறது. விலக்கப்பட்டவர்கள் அவர்கள் அப்படி வச்சுருந்தாங்க. இவர் என்ன சொல்றாரு? நீ போய் உன்னை ஆசாரியத்தில் காண்பி. ஆசாரியத்தில் காண்பினா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, சுகம் இல்லைன்னா போய் காண்பிக்க கூடாது, சுகம் இல்லைன்னா ஊருக்குள்ள போகவே கூடாது. ஆனால் இவர் சொல்றாரு போய் காண்பி. பார்த்தா சுகம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த வசனம் சொல்லுது, போகிற வழியிலே அவர்கள் சொஸ்தமானார்கள். அவர் காண்பின்னு சொல்லப்போ ஒன்றும் நடக்கல. ஆனா அவன் என்னைக்கு அதை விசுவாசித்தானோ, அவன் கையை பார்த்துட்டு நிக்கல, காலை பார்த்துட்டு நிக்கல, உடம்ப பார்த்துட்டு நிக்கல, இல்லை ஆண்டவரே இன்னும் ஒன்றும் ஃபீலிங் வரலையே, ஃபீலிங் வந்துருச்சுன்னா நான் நாளைக்கு போயிடுவேன் ஆண்டவரே, கொஞ்சம் லேசாக வந்துருச்சுன்னா கூட இல்லை போய் காண்பினவனா போக ஆரம்பிச்சான். போகிற வழியிலே அவன் சொஸ்தமானான். ஏன் இதை சொல்றேன்? ஏன் பேதுருடைய சம்பவத்தை சொன்னேன்? ஏன் இந்த குஷ்டரோகியுடைய சம்பவத்தை சொன்னேன்? நான் ஏன் சொன்னேன்னு சொன்னா, சுகமும் விசுவாசத்தினால தான் உண்டாகிறது, செழிப்பும் விசுவாசத்தினால தான் உண்டாகிறது, எல்லாமே விசுவாசத்தினால தான் உண்டாகிறது. கண்ணில் பார்க்கிறப்ப ஒன்றும் இல்லை, ஆனா அவர் போன்னு சொன்னதுனால போனான், போகிற வழியிலே சொஸ்தமானான். ஹலோ, நிறைய பேர் ஸ்டார்ட்டே பண்ண மாட்டாங்க ஜேர்னியை. ஜெபம் பண்ண உடனே என்ன சொல்றாங்க? நாளைக்கும் மறந்துடாதீங்க பிரதர், தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க எந்திரிச்சு போற மாதிரி இல்லை. இருக்கீங்களா? விசுவாசம்னா என்ன? கண்களுக்கு புலப்படாதவைகளை நிஜம் என்று நம்புகிறது, நம்பி செயல்படுகிறது, அதுதான் விசுவாசம்.
கண்களுக்கு இவன் பார்த்த வரைக்கும் மீன் பிடிக்கிற தொழிலில் இது நடக்காது. பகலில் முதல்ல வலையை போடக்கூடாது. இவர் பகலில் வந்து போடுன்றாரு. நைட்டில் மீன் வலையை பார்க்க முடியாமல் வந்து ஏமாந்து மாட்டுது. அதான் மீன் பிடிக்கிறவனுடைய இது. அதனால தான் ராத்திரியில் ரா முழுவதும் பிடிக்கிறான்றான். பகலில் யாரும் போட மாட்டாங்க அந்த அந்த இடத்துல. பகலில் போட்டால் வலையை பார்த்தோன்னே மீன் ஓடிடும். காலையில் இவர் போட சொல்கிறாரு, கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக சொல்கிறாரு. இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணுப்பான்னு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் அவனுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். அவர் சொல்கிறார், இப்போ போடு போடுங்கிறாரு. அவனும் போடுறான் பாருங்க. அந்த வந்து வலையில் மாட்டின மீன்லாம் வாலண்டியர் மீனுங்க. அதுவே வந்து மாட்டுது. அது ஒன்றும் ஏமாந்து வந்து மாட்டல, வலையை பார்த்து நேராக வருது. இன்விடேஷன் மாதிரி அது. போதும் போதுன்ற வரைக்கும் உள்ளே வந்து சிக்குகிறது. ஏன்னா கர்த்தரால் முடியும், கர்த்தரின் கை குறுகவில்லை. விசுவாசம் அப்படியே மாத்துகிறது எல்லா சூழ்நிலையும். இருக்கீங்களா? எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிறது. இதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தருடைய கை குறுகவில்லைன்னு சொல்லி? அதனால பிரச்சனைகள் மேலே கவனம் செலுத்தாதீங்க. எது மேலே கவனம் செலுத்துங்க? வாக்கு தத்தத்தின் மேலே. அதான் விசுவாசம். அதையே பாருங்கள், அதை நம்புங்க, அதை விசுவாசிங்க. என்ன முடியாது, இது நடக்காது, இயலாது, போதாது, அதை கவனம் செலுத்தாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார் முடியும் என்று சொல்லி, ஆகவே நான் முடியும் என்று அதையே பார்த்து கொண்டிருப்பேன், அதையே விசுவாசிப்பேன். அதை விசுவாசிங்க, அதில் நில்லுங்கள். இருக்கீங்களா? அதில் உறுதியாய் நில்லுங்கள். நான் சொல்லுகிறேன், அதில் நீங்கள் நிற்கும்போது அப்போ தேவ ரகமான விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. மலைகளை பெயர்க்கக்கூடிய விசுவாசம் அதுதான். அதை சொல்லிட்டு இருக்காதீங்க பிரச்சனை பெருசுன்னு சொல்லி. மலையே நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். இதுதான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இது நம்முடைய விசுவாசம். அதனால எல்லாத்தை காட்டிலும் விசுவாசத்தை கற்றுக்கொள்கிறதிலே முதலிடம் கொடுங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க, அதான் ஞாயிற்றுக்கிழமை வர்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, போனால் தானே ஒரு 500 ரூபா கிடைக்கும், அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை கூட கோயிலுக்கு வர முடியல. பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி தெரியல, அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகிற மாதிரி தெரியுது. இங்கே வந்தால் விசுவாசத்தை கற்றுக்கொள்ளலாம். விசுவாசத்தை கற்றுக்கொண்டால் நான் சொன்ன மாதிரி மீனெல்லாம் வாலண்டியராக வந்து ஏறும். அதில் வராததெல்லாம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும் அங்கே. இருக்கீங்களா?